இன்றைய வசனம் ஒன்று பேதுரு ஐந்து ஏழு. அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். இந்த வசனத்திலே நாம் பார்ப்போமானால், கர்த்தர் நம்மை விசாரிக்கிறவர். நம்முடைய பாரங்கள், கவலைகள் நாமே சுமக்காம கர்த்தர் மீது வைக்கும்போது கர்த்தர் அதை பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். எந்த காரியங்களிலே எந்த விஷயங்கள் நமக்கு பாரமாக இருக்கிறதோ, அது நமக்கு கவலையாக இருக்கிறதோ, அவைகளையெல்லாம் நாம் கர்த்தரிடத்திலே தெரிவிக்கும் போது கர்த்தர் நம்மளை நடத்துகிறார். அவர் நம்மளை விசாரிக்கிற தேவன். மனிதன் விசாரிக்காமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் நம்மளை விசாரிக்கிற தேவன். ஒரு நிம்மதியை தருவார், ஒரு சமாதானத்தை தருவார். எந்த காரியம் உங்களை பாரப்படுத்துகிறதோ அந்த காரியத்திலிருந்து கர்த்தர் விடுதலை தருகிற தேவனாக இருக்கிறார். அநேக நேரங்களிலே இந்த கடினமான பாதை தான் எப்படிதான் நான் கடந்து செல்ல போறேன், என் குடும்பத்தினர், என் சொந்தங்கள் யாருமே என்னை விசாரிக்கவே இல்லை. சொல்ல போனா நான் எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கிறேன், எத்தனை பேருக்கு நான் அநேக காரியங்களும் நன்மைகளை நான் செஞ்சிருக்கிறேன். ஆனா அவர்கள் நான் கஷ்டப்படும் போது அவர்கள் எனக்கு துணையா இருக்கவே இல்லை. நான் எத்தனையோ பேருக்கு நான் அவங்க கஷ்டப்படும் போது நான் துணையா இருந்திருக்கிறேன். ஆனா இந்த ஆபத்து நேரம், இந்த கஷ்டமான சூழ்நிலையில என்னை யாரும் விசாரிக்கல, எனக்கு யாரும் உதவி செய்யல, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அநேக நேரங்களில நினைக்கிறோம். பிரியமானவர்களே, அப்படி நீங்க நினைக்காதீங்க. உங்களை விசாரித்து நடத்துகிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். மனிதர்கள் எல்லாரும் ஒரு நாள் மறந்து விடுவார்கள். ஆனால் நம்மளை படைத்த, நம்மளை உருவாக்கின தேவன் ஒருபோதும் நம்மளை மறக்கவே மாட்டார். பிரியமானவர்களே, நாம் அவருடைய கண்கள், நம்முடைய கண்கள் அவரை நோக்கி இருக்குமானால், நாம் நம்முடைய காரியங்களை கர்த்தரிடத்திலே தெரிவிப்போமானால் அவருடைய கண்கள் நம்மேல் படும். பிரியமானவர்களே, மனிதர்கள் ஒருவேளை பார்த்துட்டு பார்க்காம போவாங்க. ஆனா கர்த்தருடைய நம் நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போமானா கர்த்தர் நம்மளை நடத்துவார். அவருடைய கண்கள் நம்மேல படும். பிரியமானவர்களே, அவர் நம்மை விசாரித்து நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு ஒரு பெரிய சமாதானத்தை தருவார். ஆபிரகாமை பாருங்க, ஒரு நாள் தன் அடிமை பெண்ணாகி ஆகாரை அழைத்து கொஞ்சம் அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவளையும் பிள்ளையும் தன் வீட்டிலிருந்து வெளியேற்றியே விடுகிறார். குடும்பத்தில் இருக்கிற சில குழப்பமான ஒரு சூழ்நிலைகள், எதிர்பாராத விதமான இந்த முடிவு நிமித்தம் வந்து ஆகார் வந்து அவர் வனாந்திரத்தில் அவர் அனுப்பி விடுகிறார். அதை இதை ஆதியாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல கூட நம்ம படிக்கலாம். பாருங்க, ஆகாரின் மனதில அநேக கேள்விக்குறியோடு தான் எழு கேள்விகள் தான் எழும்பி இருக்கும். பிரியமானவர்களே, திடீரென்று ஆஹ் ஆபிரகாம் தண்ணீரை குடித்து, ஒரு துருத்தியில தண்ணீரை குடித்து அப்பத்தையும் கொடுத்து அனுப்புவாரானால் அவள் என்ன செய்வாள்? அந்த குழந்தையை வைத்துக்கொண்டு அந்த பெயெர்செபா வனாந்திரத்திலே அவள் அலைந்து திரிகிறாள். அவள் நினைத்திருப்பார், என்னை நேசித்தவரையும் நேசித்தவர் பிள்ளையும் என்னை என்னையும் இப்படி கைவிட்டு விட்டாரே, இனி நான் என்ன செய்ய போறேன், பிள்ளையை எப்படி நான் வளர்த்து ஆளாக்க போறேன்னு சொல்லி அவள் அதிகமான ஒரு பாரத்தோடு ஒரு கேள்விக்குறியோடு தான் அவள் சென்றிருப்பாள். பெயெர்செபா வனாந்திரத்தில் அவள் அலைந்து திரிகிறாள். ஆகாருக்காக வழக்காடவும் அன்பு செலுத்தவும் அவளை விசாரிக்கவும் ஒரு மனிதனும் கூட முன்வரவில்லை.
வனாந்திரத்திலே தூரத்தில் இருந்த தண்ணீர் செலவழிந்து போன பின்பு அவள் பிள்ளையை ஒரு செடியின் கீழே போட்டு, பிள்ளை சாகிறத நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தூரத்துல போய் உட்கார்ந்து அழுகிறார் அழுகிறாள் பிரியமானவர்களே. மனிதன் பார்க்கல, அவள் அழுது அழுதுகிற சத்தத்தையும் பிள்ளை அழுகிற சத்தத்தையும் கர்த்தர் பார்த்தார். தேவன் அவளுடைய சத்தத்தை கேட்டார் பிரியமானவர்களே. எழுந்து உன் கையில் உன் கையில உன் பிள்ளையை பிடித்து கொண்டு போ அப்படின்னு சொல்லி ஆகாரிடத்துல சொல்றார் பிரியமானவர்களே. அவனை நான் ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்கிறார். ஆனால் பாருங்க, சொந்த குடும்பமே கைவிட்டது. உதவியற்ற நிலையிலே கர்த்தர் ஆகாரை கைவிடவே இல்லை பிரியமானவர்களே. அவளோடு அவளோ அவ்வளவு ஒரு நெருக்கமான சூழ்நிலைகளிலும் கூட கர்த்தர் ஆகாரை தேடி வந்தார். அவளுடைய கூக்குரலுக்கு ஒரு பதில் கொடுத்தார். அவளுடைய கண்ணீரை மாற்றினார். அவளை மறுபடியுமாக வாழ வைத்தார் பிரியமானவர்களே. அப்படியானால் இன்றைக்கும் கூட நீங்கள் ஏதோ ஒரு நெருக்கத்தோடு ஆகாரை போல கண்ணீர் வடிக்கிறீங்களோ, ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்க வனாந்திரத்துல அலைந்து திரிவதை போல நீங்க உங்களுடைய வாழ்க்கை பயணம் இருக்கிறதோ, நீங்கள் இயேசுவை நோக்கி பாருங்கள். உங்களுடைய கண்கள் அவரை நோக்கி இருக்குமானால் அவருடைய கண்கள் உண்மை உங்களையும் நோக்கி பார்க்கும் பிரியமானவர்களே. உங்களை பார்த்துவிட்டு அவர் வெறுமையாய் உங்களை அனுப்ப மாட்டார் பிரியமானவர்களே. உங்களுடைய கண்ணீரை துடைப்பார். உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். உங்கள் அருகிலே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய உங்களை விசாரித்து உங்களை நடத்துவதற்கு, உங்கள் குடும்பத்தை நடத்துவதற்கு, உங்கள் கண்ணீர் துடைக்கப்படுவதற்கு, உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்க கடந்து போறீங்களோ அந்த காரியத்தில ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உங்கள் குடும்பத்தை கட்டுவதற்கு கர்த்தர் ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்களும் கூட கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தருடைய சமூகத்தில ஜெபியுங்கள், வேதத்தை படியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். உங்கள் அவருடைய வார்த்தையினால் உங்களை தேற்றுவார். உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தருவார். ஒரு மனிதன் தர முடியாது பிரியமானவர்களே. உங்களுடைய ஏக்கங்கள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்திருக்கிறார். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால உங்கள் கவலைகள் என்ன கவலையோ, பிள்ளைகளை குறித்தோ, கணவனை குறித்தோ, குடும்பத்தை குறித்தோ, கடன் பிரச்சனை குறித்தோ, தொழிலை குறித்தோ, நஷ்டத்தை குறித்தோ, போராட்டங்களோ, சத்துருடைய சூழ்ச்சிகளோ, எந்த ஒரு போராட்டமானாலும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளோ, எதுவா இருந்தாலும் கூட நீங்கள் கர்த்தரிடத்திலே உங்கள் பாரத்தை இறக்கி வைத்து விடுங்கள். அவர் உங்களை எல்லாவற்றிலும் எல்லா இக்கட்டுகளிலும் இருந்து விடுவித்து உங்களை விலக்கி உங்களை பாதுகாத்து உங்களை கன்மலையின் மேல் நிறுத்துவார், உயர்த்துவார், உங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புவார், ஆசீர்வதிப்பார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வேலையிலும் கூட ஆண்டவரே ஆகாரை குறித்து பார்த்தோம் ஆண்டவரே. ஆகார் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தாள் ஆண்டவரே. அப்பா இதே அதே போல சுவாமி அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று சொல்லி இருக்கிற அந்த வசனத்தின்படியாக ஏசப்பா இந்த வேளையிலும் கூட ஆகாரை போல கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, குடும்பத்தில் இருக்கிற நெருக்கத்தின் நிமித்தம், குடும்பத்தில் இருக்கிற சூழ்நிலைகளின் நிமித்தம், போராட்டத்தின் நிமித்தம் ஆண்டவரே, கண்ணீர்களின் நிமித்தம் ஆண்டவரே எப்படி நாம் வாழப்போகிறோம் என்று சொல்லி அன்றைக்கு ஆகார் வனாந்தரத்திலே பிள்ளையை கூட்டிக் கொண்டு வனாந்தரத்திலே ஆண்டவரே அப்பா பிள்ளை ஒரு மரத்தடியிலே ஆண்டவரே அப்பா படுக்கை வைத்து விட்டு தூரத்தில் நின்று அழுது ஆண்டவரே அழுத சத்தத்தை என் தேவன் கேட்டீர் ஆண்டவரே. ஆகாரே என்று சொல்லி கூப்பிட்டு அவள் அருகிலே வந்து ஒரு பெரிய அற்புதத்தை செய்து வாழ வைத்தீரே ஆண்டவரே. அதே தேவன் ஆண்டவரே இன்றைக்கும் அப்பா எந்தெந்த பிள்ளைகள் கண்ணீரோடு வேதனைகளோடு போராட்டத்தோடு தவித்துக் கொண்டிருக்கிறாங்களோ, உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ சுவாமி, அவர்களுடைய முகத்தை நீங்க பிரகாசமடைய செய்யுங்க ஏசப்பா. ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க செய்யுங்க ஏசப்பா. இந்த வேளையில் உங்களோட ஜெபத்துல இணைந்திருக்கிற ஆண்டவரே குடும்பத்தின் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. தவித்து கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து ஏசப்பா ஒரு அற்புதத்தை செய்து மீண்டும் இந்த பிள்ளைங்களுடைய ஆண்டவரே குடும்பத்தை கட்டுங்க, அற்புதத்தை செய்யுங்க, கவலைகளை நீக்கி போடுங்க. ஒரு தெய்வீக விடுதலை இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். எந்த ஒரு பாரம், எந்த ஒரு வேதனை, எந்த ஒரு சரீர பலவீனம், எந்த விதமான ஆண்டவரை பாரங்கள் பிள்ளைகளை அழுத்தி ஆண்டவரை கவலைக்கு உட்படுத்தி வைத்திருக்கிறதோ, சத்ரு அழுத்தி வைத்திருக்கிறானோ, அத்தனை திட்டங்களும் சாத்தானின் ரூபங்களும் இயேசுவின் நாமத்தினால அழிந்து போகட்டும் ஏசப்பா. உங்க பிரசன்னம் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் இறங்கட்டும். இந்த வேளையிலும் கூட சாத்தானின் ஆதிக்கங்கள் அழிக்கப்பட்டு போகட்டும். ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாகட்டும். என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே, உங்களுடைய வார்த்தையின்படி சமாதானத்தை இழந்து தவிக்கிற குடும்பத்துக்குள்ளே உங்க சமாதானம் இறங்கட்டும் ஏசப்பா. அற்புதத்தை நீங்க செய்து விட்டதற்காக நன்றி. பிள்ளைகளை வாழ வைத்து விட்டதற்காக நன்றி. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்து கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்து கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார்.